ஓகே, வழிபாடு வழிபாடு பரிகாரம். வழிபாடுங்கிறது உங்களோட யோகத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு. கண்டிப்பா நீங்க பிறந்த எல்லோருக்குமே ஒரு யோகம் இருக்கும். அந்த யோகத்தை அதிகப்படுத்துறது தான் வழிபாடு. ஆனா உங்களுடைய கர்மாவை வந்து பத்தடியில இருந்து ஒரு அஞ்சடியா குறைக்கணும் அப்படின்னா செய்யறது பரிகாரம். பரிகாரங்கிறது மருந்து மாதிரி, ஆஹ் வழிபாடுங்கிறது உணவு மாதிரி. உணவுங்கிறது என்னது? அறுசுவையோட நமக்கு சாப்பிட்டா ரொம்ப ஹாப்பியா இருக்கும் இல்லையா? அதுதான் வழிபாடு. பரிகாரங்கிறது வந்து நமக்கு நோய் வந்துருச்சு, ஆனா மருந்து சாப்பிட்டு தானே ஆகணும், அப்பதானே நோயிலிருந்து நம்ம விடுபட முடியும். அது மாதிரிதான் நம்மளுடைய கர்மால இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு தான் பரிகாரம். ஸோ அது வந்து ஒரு நல்ல குருவோட, இப்ப எங்க குருஜி கிட்ட எல்லாம் நீங்க ஜாதகம் பாத்தீங்கன்னா, நான் நானாகட்டும் பீனா மேடம் ஆகட்டும், ச எங்க குருஜியோட மாணவர்கள்னு நாங்க ஒரு டீம் இருக்கிறோம். நீங்க உங்க ஜாதகத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி இவங்களுக்கு இந்த கர்மாவுடைய ஜாதகம், இந்த ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு இந்த வழிபாடு பண்ணலாம், இந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது நாங்க தெள்ள தெளிவா சொல்லி கொடுப்போம். இதுதான் வந்து வழிபாடுக்கும் பரிகாரத்துக்கும் உண்டான விஷயம். கோவிலுக்கு யார் யாரு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், எந்தெந்த கோவிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில கிரைட்டீரியாலாம் இருக்குது. அது வந்து ரொம்ப நுட்பமா பார்க்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா எங்க ஐயா கிட்ட ஒரு கன்சல்டேஷனோ இல்லை என்கிட்ட ஒரு கன்சல்டேஷனோ இல்லை பீனா மேடத்துல ஒரு கன்சல்டேஷனோ நீங்க எடுத்தீங்கன்னா மட்டும்தான் திதி யோக கரண முறைப்படி உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போகலாம், இந்த ஃபுட்டு சாப்பிடலாம், இந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, இந்த இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்போ வழிபாடு பரிகாரம் ஒரு கோவிலுக்கு போறது ஆஹ் அப்படிங்கிறது சூட்சமமா ஃபுல்லா பார்க்கணும்னா உங்க ஜாதகத்தை கன்சல்டேஷன் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம கோவில் பரிகாரம் கொடுக்கறதுங்கிறது ஒரு எங்க ஐயாலாம் சொல்லுவாரு, அவ்வளவு சீக்கிரம் கோவில் இதெல்லாம் சொல்ல மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோவில் பரிகாரம் கொடுக்கறதுங்கிறது ஒரு நோயாளிக்கு கொடுக்குற மருந்து மாதிரி. இப்ப நான் மருந்து கொடுக்கறதுக்கு நான் தகுதியானவனா மாறணும்னா எனக்கு கரெக்டா டயக்னோஸ் பண்ண தெரியணும். அந்த பாடி ஆனா அந்த பாடியோட அனாட்டமி எந்த லெவல்ல இருக்குது, நாடி பிடிச்சி பார்த்து இந்த இதோட ஓட்டம் நல்லா இருக்குது, இந்த ஓட்டம் கம்மியா இருக்குதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சாதான் நான் மருந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் நீங்க ஒரு கோவிலுக்கு போய் இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை வந்து நாங்க வந்து தெள்ள தெளிவா ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணா மட்டும்தான் எங்களால சொல்ல முடியும், நீங்க இந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த ஃபுட்டு சாப்பிடலாம், இந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்ல முடியும். ஸோ நீங்க வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு வழிபாடு பரிகாரம், அதான் நான் சொன்னேன்ல, அது மருந்து மாதிரி, அதை நீங்க புரிஞ்சு அறிஞ்சு செய்யுங்க. மந்திரமும் அப்படிதான். மந்திரமும் எடுத்த உடனே கூகுள்ல டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு, ஆ இந்த மிருத்திக்ஞ ஒரு மந்திரம், இந்த இதுக்கு ஒரு மந்திரம், எதிரியை ஒழிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மந்திரம், பணம் வர நிறைய வர இதுக்கு ஒரு மந்திரம், அப்படியெல்லாம் இஷ்டப்படிக்கு மந்திரம் சொல்லிட்டு இருக்க கூடாது. மந்திரத்துக்குன்னு சில கிரைட்டீரியா இருக்குது, அதோட சப்தத்துக்கு அதோடைய வரையறை இருக்குது. அது ஒரு குருட்டேந்து தீட்சை வாங்கி அதோட ஆரோகணம் அவகோணம் அதோட ஏற்ற குறைவெல்லாம் தெரிஞ்சுதான் மந்திரம் சொல்லணும். ஸோ வந்து அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு நீங்க உங்க வாழ்க்கையில இந்த வழிபாடு பரிகாரம் எல்லாம் எடுக்கிறது தான் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். நான் வந்து ஒரு மருத்துவராகவும் இருந்து பார்த்துட்டேன், ஒரு ஜோதிடராகவும் இருந்து பார்த்துட்டேன். இந்த ரெண்டு ஆங்கிள் பார்த்தாலுமே ஜாதகத்தை நம்ம கணிச்சு அவங்களுடைய வாழ்வியல்ல இருக்கக்கூடிய விஷயத்த நம்மளால ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியும்.
சிவ வழிபாடு எப்போ எடுத்தால் நல்லது, முருகன் வழிபாடு எப்போ எடுத்தால் நல்லது?
ம் ஓகே. இப்போ வந்துட்டு வழிபாடுகளை பத்தி சொல்லும்போது நம்ம யோகம், இப்போ வழிபாடு எதுக்கு பண்றோம் அப்படின்னா யோகத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு. அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நாம யோகம் வரும். இதுல நீங்க கேலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விஷ்கம்ப நாம யோகம், இன்னைக்கு சௌபாகிய நாம யோகம், இன்னைக்கு அதிகண்டம் நாம யோகம், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூலம் நாம யோகம், இல்ல நித்திய நாம யோகம் அப்படின்னு பேர் வரும். இருபத்தி ஏழு நாம யோகம் பேர் வரும். அப்போ அந்த இருபத்தி ஏழு நாம யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கிரகத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்றதுக்கு, அதாவது அதோடைய பலனை கெடி எடுக்கிறதுக்கு தான். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது விஷ்கம்பம்.
விஷ்கம்பம், கண்டம், பரிகம். இந்த நாம யோகம் நமக்கு நடைமுறையில வருது அப்படின்னா அன்னைக்கு யாரு யோகமா இருப்பாங்க? சனி பகவான் யோகமா இருப்பார். அப்ப சனி பகவான் என்னது? நீதி, நியாயம், தர்மகாரகன், நீதிமான். அவருடைய எனக்கு வழக்கு இருக்குது, நிறைய கேஸு குண்ணாமண்டின்னு இருக்குது, அதுல எல்லாம் நான் போய் ஆஜராகிற வரேன், நான் கொடுத்த பணம் எனக்கு கிடைக்கல, கேஸ் போட்டிருக்கிறேன், எனக்கு வரல, இல்லை இல்லை நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், அதுக்கு நான் கேஸ் போட்டிருக்கிறேன், இல்லை ஒருத்தன் என் மேல கேஸ் போட்டிருக்கிறான், நான் வந்துட்டு வழக்காடிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன இல்லை, சனி பகவானுடைய ஆற்றல் அந்த யோகம் வந்து குறைவா இருக்குது. அப்போ விஷ்கம்பம், கண்டம், பரிகம் நாம யோகத்துக்கு வந்து என்ன பண்ணணும்? இந்த உடல் ஊனமற்றவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஏதாவது பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சனி பகவானால இருக்கக்கூடிய நன்மைகள்ங்கிறது கிடைக்கும். அப்ப விஷ்கம்பம், கண்டம், பரிகம் அப்படிங்கிறது வந்து நாம யோகம். அந்த நாம யோகம் டிரான்சிட்ல, அதாவது கோஜாரத்துல போகும்போது இந்த சனி பகவானுடைய குட்னஸ் உங்களுக்கு ரிசீவ் பண்றதுக்கு நீங்க அதோடைய ஆற்றல் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தானம் கொடுக்கும்போ அவங்களுடைய குட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் எங்க குருஜியோட கான்செப்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி விருத்தி சிவம். பிரீத்தி விருத்தி சிவம் இது வந்து வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவானுடையது. அப்போ உங்களுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம், லைசன்ஸ்க்கு ஒரு பத்து வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டேன், ஆனா லைசன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, டாக்குமெண்டேஷனுக்கு பணம்லாம் கட்டியாச்சு ஆனாலும் டாக்குமெண்டேஷன் ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு பேப்பர் நிற்கிது, இல்லைன்னா அந்த நான் படிச்சுட்டு இருக்கிற ஒரு குழந்தை, புதன்கிறது எத்த எப்போ வேணாலும் படிச்சுட்டே இருக்கலாமே, நம்ம சாகிற வரைக்கும் படிக்கலாம் இல்லையா? ஸ்டூடெண்ட்டுங்கிறது எப்போ வேணாலும் படிக்கலாம். ஸோ வந்து அந்த மாதிரி பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் புதன் பகவானுடைய அந்த குட்னஸ் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க என்ன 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 பண்ணலாம்? கல்வி சாலைகளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம். ஆஹ் என்னன்னா இப்போ இப்போ கூட ஒருத்தர் தமிழ்நாட்டுல அவர் வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிச்சுட்டு வந்துட்டாரு. அவர் என்ன பண்ணாருன்னா வந்து அவர் படிச்ச கவர்மெண்ட் ஸ்கூலை ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அளவுக்கு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஸ்மார்ட் கிளாஸ் அது இதுன்னு எல்லாமே பண்ணி அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இலவச கல்வியா அந்த ஸ்கூலையே மாத்திட்டாரு அவரு. அப்ப எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறார். ஒரு கோவில் கட்டினதுக்கு சமம் ஒரு ஒரு ஆஹ் ஒரு கல்வி சாலைக்கு வந்து அமைச்சு கொடுக்கறதுங்கிறது. அவரு இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வெளிநாட்டுல போய் அத்தனை கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அவரை வந்து பெரிய ஆளாக்கி இருக்குது. அந்த புதன் பகவானுடைய ஆற்றல் அதிகமா இருக்கிற இடம் கல்வி கூடம், கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பீடங்கள், மடம், மடா மடம் சார்ந்த இடங்கள் எல்லாம் புதன் கேது கூடயும் வந்து ஆற்றல் வந்துடும். ஆனா புதன் இருக்கிறது அதிகபட்சமும் கல்வி கூடம். கல்வி கூடங்களுக்கு உங்களால் ஆன உதவி பண்ண பண்ண உங்களுக்கு புதன் காரகம், புதன்னா கம்யூனிகேஷன், பேச்சு, அதோடைய ஆற்றல் எல்லாமே வந்து அந்த யோகத்தன்மை எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஹ் வரும். ஓகேங்களா? பிரீத்தி விருத்தி சிவம். அடுத்த வந்து பாத்தீங்கன்னா சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம். சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம். இப்ப இந்த நாம யோகத்துல வந்து இந்த நாம யோகத்தை நீங்க வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். நீங்க இந்த நாம யோகத்துல பிறந்திருக்கணும்ட்டுலாம் இல்ல, நீங்க எந்த நாம யோகத்துல வேணாலும் பிறந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா சௌபாகியம் வியாகாத சாத்தியம் இது யாரோடதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன்னா யாரு? சுகபோகத்துக்கு உண்டானவர். ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப் சுக்கிரன், சுக்க ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் சுக்கிரன், காதலி சுக்கிரன், லவ்வரு சுக்கிரன், இதெல்லாமே சுக்கிரன். அன்பானவங்க எல்லாருமே சுக்கிரன் கேட்டகரியில வருவாங்க. அப்போ சௌபாகிய வியாகாத சாத்திய நாம யோகம் கோஜாரத்துல நடைமுறையில் போயிட்டு இருக்கும் போது நீங்க என்ன பண்ணலாம், சுக்கிரன் ஆக்டிவேட் பண்றதுக்கு ஆஹ் சுகர், எறும்பீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போய் சுகர் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்துட்டு நல்ல தர்மம். அங்க இப்போ எறும்பு புற்றுகள் நிறைய இருக்கும். அங்க வந்து சுகர் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தா சரியாயிடும். ஏன்னா சுக்கிரன் வந்து நெகட்டிவா வைநாசிகமா இருக்கிறவங்களுக்கு தான் அது வரும். அந்த எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு போய் நீங்க சர்க்கரை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இந்த நாம யோகம் ஆஹ் வைநாசிகமா நோயை தரக்கூடிய தன்மையில இருந்தாலும் அது சரியாயிடும். சௌபாகிய வியாகாத சாத்தியம் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஒன்றும் வேண்டாம். முதல்ல நீங்க ஒரு ஆண் மகனா இருந்தா உங்க ஒய்ஃப்ட மூணு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரமாவது சாப்பிட்டியாமா, நம்மளை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாள்ல, அவள்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்கணும் ஒரு ஆண் மகனா இருந்தா. அதே மாதிரி ஒரு பெண் மகளா இருந்தாலும் கட்டின புருஷன்கிட்ட மூணு நேரமும் கேட்கணும், அஞ்சு நேரமும் கேட்கணும். சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிக்கிறீங்களா, எதுனா கேட்கணும். இதை சுக்கிரன் ஆக்டிவேட் பண்றதுக்கு உண்டான ஆஹ் வாழ்வியல் பரிகாரம். ஓகே, சௌபாகிய வியாகாத சாத்தியம். அடுத்தால வந்து பாத்தீங்கன்னா தரிச்சிடலாமா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதிகண்ட வஜ்ர சுப்பிரம். அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம். இந்த நாம யோகத்தை வந்து யாரோட யோகின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் யோகி. அப்ப சந்திரன் யாரு? உங்களுக்கு நல்ல ஃபுட்டு கிடைக்கணும், நல்லா அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்கணும், நல்ல ட்ரெஸ்ஸு கிடைக்கணும், நீங்க நினைச்ச மாதிரி ட்ரெஸ் கிடைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வேணும்னா இந்த அதிகண்ட வஜ்ர சுப்பிர நாம யோகம் டிரான்சிஸ்ட்ல, அதாவது இந்த இதுல கோஜாரத்துல நடைமுறையில போகும்போது சந்திரன்னா யாரு? அம்மா. அம்மா மட்டும் இல்ல, அம்மா மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சந்திரன் தான். இப்ப என் பையனுக்கு சந்திரன் டபுள் யோகி. மளிகை கடை போனாலும் எந்த கடைக்கு நான் வீட்டை சுத்தி போனாலும் எங்கெங்க உங்க பையன் வந்தாலாம் நல்லா இருக்கிறீங்களாமா ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு தான் போவான். எல்லா கடைக்காரங்களும் சொல்லுவாங்க. நான் போனா என் பையனை கேட்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் அந்த மாதிரி எல்லாத்துட்டையும் அன்பாதான் பேசுவான். அந்த மாதிரி நம்ம பழக்கி இருக்கிறோம். நம்ம வந்து குழந்தைய வளர்த்துறதை விட அந்த குழந்தையக்கு வந்து மனுஷங்களா வளர்த்தணும். அதுதான் ஃபர்ஸ்ட் முக்கியம். சமுதாயத்துக்கு நம்ம செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் நன்மையே என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தைய வந்து நல்லா குழந்தையா வளர்த்தணும். அப்ப சந்திரன் வந்து அம்மா, அம்மா ஃபுட்டு, உணவு, இதுக்கெல்லாம் நல்லது கிடைக்கணும் அப்படின்னா இந்த அதிகண்ட வஜ்ர சுப்பரம் நாம யோகம் நடைமுறையில இருக்கும்போது நீங்க வந்துட்டு சந்திரனை ஆக்டிவேஷன் பண்ணலாம். சாரி, சுகர்ம சித்தி பிராமியம், சுகர்மம் சித்தி பிராமியம். அதாவது செவ்வாய் வந்து யோகியா இருக்கும். செவ்வாய்னா யாரு? பூமிகாரகன், வீரம், துணிச்சல், ஆஹ் போலீஸ்காரங்க, இராணுவம், ஆஹ் அப்புறம் வந்துட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் செவ்வாய் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு வண்டி ஓட்டணும்னு வச்சுக்கோங்க, சைக்கிள் ஓட்டணும்னா என்ன வேணும்? குரு கூட சேர்ந்து அந்த செவ்வாவோட ஆற்றலும் நம்ம கிட்ட வேணும். அப்பதான் சைக்கிள் ஓட்ட முடியும். ஏன்னா பயம் இல்லாம ஓட்டணும் இல்லையா? அந்த மாதிரி சுகர்மம் சித்தி பிராமியம் இந்த நாமயோகம் வரும்போது இல்ல பவகரணம் வரும்போதோ நீங்க வந்து ஒரு ஆஹ் செவ்வாவை வந்து இயற்ற இயக்கலாம். செவ்வாவை வந்து இயக்கிறதுக்கு உண்டான நல்ல நாள் இது. அது மட்டும் இல்ல, தாம்பத்தியத்துக்கு உண்டான கிரகம், நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த சுகர்மம் சித்தி பிராமியம் நாம யோகத்துல வந்து நீங்க வந்து முருகர் வழிபாடு, அதே மாதிரி தமிழ் கடவுளான முருகர் வழிபாடு, அப்புறமா துவரம் பருப்பு, துவரம் பருப்பு அதுதான் அது. ஆனா ஒன்னா சாம்பார் வைக்கிறோமே, சாம்பார் வச்சாலே என்னது ஆட்டோமேட்டிக்கா துவரம் பருப்பு போட்டு தான் வைப்போம். அதுல செவ்வாய் இயங்கிரும். ஓகேங்களா? அப்போ சுகர்மம் சித்தி பிராமியம் நாம யோகத்தை வந்து நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் விஷ்கம்ப கண்டம், இது சனி பகவான் புதன் சொல்லியாச்சு, செவ்வாய் சொல்லியாச்சு, புதன் ஆஹ் குரு பகவானோடது, உம் ராகுவோடதான்.
திருதி திருதி வேதி பார்க்கணும்.
ஓகே. ஆஹ் திருதி வேதிபாதம் மகேந்திரம் இல்லைன்னா ஐந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நாம யோகம் நடைமுறையில இருக்கும்போது யாரு ரொம்ப யோகமா இருப்பாங்க? ராகு யோகமா இருப்பாங்க. ராகுன்னா என்னது? டாமினேஷன். நம்ம ஒருத்தரை ஏமாத்தணும்னா இந்த நேரத்துல போயிட்டு ஏமாத்திட்டு வந்துடலாம் இல்லையா? அப்படி சார் ஏமாத்தக்கூடாது. ஏமாத்தக்கூடாதுன்னா நம்மள ஒருத்தர் ஏமாத்தினா நம்மளும் திருப்பி தாராளமா ஏமாத்தலாம். ஆனா ராகு நமக்கு நல்லா ஓங்கி இருந்தா நம்ம அவனை ஏமாத்துவோம். வியாபாரத்துல ஏமாற்றம் தானே, வியாபாரங்கிறது ஏமாத்து வேலை தானே வியாபாரங்கிறது. அப்ப அதுல ராகுங்கிறது அதிக ஆற்றல் யாருக்கு இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏமாறுவாங்க. அதிக ஆற்றல் யாருக்கு இருக்கோ அவங்க கொடுப்பாங்க, வாங்கி ஏமாறுறவங்க வாங்கிட்டு போவாங்க. புரிஞ்சுதான் தெரியல. ஆனா ராகுங்கிறது அப்படிதான். அப்ப திருதி வேதிபாதம் மகேந்திரம் நாம யோகம் வந்து ராகு ஆக்டிவேஷன் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புற்று கோவில்ல போய் நீங்க வந்து வழிபாடு எடுத்துக்கலாம். கிராம தேவதைகள் எல்லாருமே வந்து ராகுவோட அம்சம் இருக்கும். இந்த ஆனா அந்த தேவதைகளுக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணலாம். அதுவும் வந்து ஆஹ் ராகு ஆக்டிவேஷன் பண்றதுக்கு. அப்புறம் சூலம் வரியான் வைத்திருதி, சூலம் வரியான் வைத்திருதி முடிஞ்சுது.
இதான் லாஸ்டா?
ஆமா, சூலம் வரியான் வைத்திருதி இது வந்து ஆஹ் குரு பகவான் வந்து யோகியா இருப்பாரு. குருன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? பணம், தங்கம், படிப்பு, மரியாதை எல்லாத்துக்கும் குரு வேணும். இப்போ ஸோ சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகம் வரும்போது நீங்க ஒன்றும் பெருசாலாம் வேண்டாம், குருமார்களை போய் வணங்குனாலே போதும். நீங்க படிச்சு ஒரு டீச்சர்கிட்டயோ உங்க குருஜின்னு மானசீகமா இருக்கக்கூடிய ஒரு குருஜிட்டையோ ஒரு ஃபோன் பண்ணி பேசுறதோ, இல்லை நேர்ல போய் அவங்க காலில் போய் விழுந்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள்ட்ட ஏதோ ஒண்ணு கொடுக்கறதோ, இது செஞ்சாலே இந்த சூலம் வரியான் வைத்திருதி வந்து கண்டிப்பா நல்லா இயங்கும். இது வந்து மதிப்பு, மரியாதை, பணம், நமக்கு உண்டான அந்த போதனைகள் இதெல்லாமே குருவை சொல்ல போனா நிறைய சொல்லணும். ஏன்னா எந்த விஷயமும் பிரம்மங்கிறத ஆரம்பிக்கிறது குருட்டேந்து தான் ஆரம்பிக்கும். அதனாலதான் வந்துட்டு குருவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மானசீக குருன்னு இருப்பாங்க. மான மானச ஒருத்தரை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்கள இப்போ ஒண்ணும் வேண்டாம், நான் இன்னைக்கு சாரி கட்டி இருக்கிறேன் இல்லையா, இப்ப நான் இப்ப இப்படி எல்லாம் வச்சிருக்கிறேன் இல்ல, நான் இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோல பாருங்க இப்படி வச்சிருக்க மாட்டேன். ஆனா எங்க குருஜியோட பொண்ணு, அவங்க பாப்பா பேர் நான் சொல்லல, அந்த பொண்ணு லாஸ்ட் டைம் நான் வீடியோ எடுக்கும்போது அவ எனக்கு சொல்லி கொடுத்தது இது இது நான் உடனே பின் பண்ணும்போது நான் அவளை நினைச்சுக்கிட்டேன், ஏ நீப்பா சொல்லி கொடுத்தா இல்ல, அதனாலதான் நமக்கு இது செய்ய வருது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு அதை அப்படி போட்டேன். இதுதான் பிரம்மங்கிறது. அது சின்ன பொண்ணா இருந்தாலும் அவ எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறா. அப்ப அந்த வித்தையை நான் ரெண்டாவது செய்யும் போது அந்த பொண்ணை நான் நினைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நான் சொல்ற thanks, நான் சொல்லி கொடுக்குற அந்த நன்றி உணர்வு. அப்ப நான் வந்து மானசீகமா நான் அவளை நினைச்சு ஆஹ் எனக்கு இப்படி சொல்லி கொடுத்துருக்குறா, அதனாலதான் நான் சாரி இவ்வளோ கரெக்டா எனக்கு கெட்ட வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன் பாத்தீங்களா. இந்த ஆற்றல் வந்து இந்த பிரம்மமா அந்த பிள்ளைக்கு போய் சேரும், எனக்கு அது குருவா வந்து சேரும். இதுதான் வந்து குரு பிரம்மா, இதுக்குண்டான அர்த்தம். ஓகே, இன்னைக்கு நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால நிறைய